திருவாரூர் இடைத்தேர்தலுக்கு எதிரான வழக்கை உச்சநீதிமன்றம் விசாரணைக்கு ஏற்றது. திருவாரூரில் இடைத்தேர்தலை தள்ளி வைக்க கோரி இந்திய கம்யூனிஸ்ட் தேசிய செயலர் டி.ராஜா உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். திருவாரூர் பகுதியில் கஜா புயல் நிவாரணப் பணிகள் இன்னும் முடிவடையாததால் தேர்தலை தள்ளி வைக்க வேண்டும் என டி.ராஜா தனது மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இது தொடர்பாக டி.ராஜா சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் சல்மான் குர்ஷித் தாக்கல் செய்த மனுவை உச்சநீதிமன்றம் விசாரணைக்கு ஏற்றது. இந்த வழக்கு விரைவில் விசாரணைக்கு வரவுள்ளது. இதனிடையே செய்தியாளர்களிடம் பேசிய டி.ராஜா, திருவாரூர் இடைத்தேர்தலை தள்ளி வைக்க கோரி தேர்தல் ஆணையத்திற்கு தான் புகார் மனு அனுப்பியதாக தெரிவித்தார். இதுகுறித்து தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி விளக்கம் அளிக்குமாறு தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
இந்த சூழலில் தேர்தலை ஒத்தி வைப்பது சரியானதாக இருக்கும், மாற்று தேதியை நீங்கள் முடிவு செய்யுங்கள் என்று வலியுறுத்தினேன். அதே போல சட்ட ரீதியாக ஏதாவது நடவடிக்கை எடுக்க முடியுமா என்பது குறித்தும் வழக்கறிஞர்கள் மூலமாக உச்ச நீதிமன்றத்தில் முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். தேர்தல் ஆணையர்களை நேரடியாக சந்தித்து பேசினேன். அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், தமிழ்நாட்டினுடைய தேர்தல் ஆணையத்தின் கருத்தை கேட்கிறோம், அதனை ஒட்டி என்ன செய்யலாம் என்பதை சிந்திக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். என்ன செய்கிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.